இந்த மாதிரியான சில விடயங்களில் நாங்கள் இதுவரை இவ்வளவு இறுக்கமாக இருந்ததில்லை. ஆனால் இந்த அதாவது சர்வாதிகார ஆட்சி தமிழரசு கட்சிக்குள்ள வந்துட்டுது. தமிழரசு கட்சியை வளர்த்தவர்கள் எங்கேயோ போக, தமிழரசு கட்சியை தொட்டில போட்டு தாய்மாமனாக ஆட்டினது நான் தான் என்று சொல்லி கூவிக்கொண்டு ஒரு ஆள் வந்திருக்கிறார். இந்த மாதிரியான கூவலுக்கெல்லாம் நாங்கள் பயந்தாக்கள் இல்லை. நாங்கள் சரியான அடியை முன்வைத்த நாங்கள் முதல் அடி என்னால் தான் கொடுக்கப்பட்டது. அதற்காக எல்லோரும் பயந்து ஒடுங்கி இருந்தவர்கள். ஆனால் நாங்கள் இன்றைக்கு மகளிரை விழிப்படைய செய்திருக்கிறோம், கேட்கறதுக்கு வச்சிருக்கிறோம், போராடுறதுக்கு வச்சிருக்கிறோம், களத்தில் நின்றிருக்கிறோம், எத்தனையோ போராட்டங்களை சந்திச்சிருக்கிறோம். ஆனால் இந்த ரெண்டு பெண்களும் தாங்கள் பெண்கள் என்பதை எப்படி நிரூபித்தார்கள் என்பதையும், அவர் அவர்களை பெண்கள் என்று எப்படி நிரூபித்து எடுத்தார் என்பதையும் எங்களுக்கு விளக்கம் சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் நாங்கள் பெண்கள், 5 மகளிரணி தலைவிகள், செயலாளர்கள், ஆளுமை மிக்க பெண்கள் நாங்கள் கொடுத்திருக்கின்றோம். என்னத்துக்காக எங்களுக்கு ஒரு பதில், உங்களை நாங்கள் தெரிவு செய்யவில்லை என்றதுக்கான ஒரு பதில் வேணும் எங்களுக்கு. ஏனென்று சொன்னால் நாங்கள் பதிலை பார்த்து நாங்கள் சரியா பிள்ளையாண்டு நாங்களும் தெரிவு செய்து கொள்ள வேண்டும். இப்படி இப்படி ஒவ்வொரு முருடையும் எல்லோரையும் ஏமாற்றி கொண்டு எல்லோரையும் நாங்கள் இந்த மாதிரியான ஏமாற்று வித்தைகளுக்கு கொண்டு போகக்கூடாது. நாங்கள் பெண்கள் உண்மையில பெண்களை வைத்தே பெண்களை தாக்குகின்ற சம்பவங்கள் மிக மிக வருந்தத்தக்கது. இந்த இரண்டு பெண்களும் கேட்டிருக்க வேண்டும். இதுவரை உங்களோட பெண்களுக்கு அவர்கள் அரசியல் தெரிந்திருந்தால், இந்த தேர்தலை அறிந்திருந்தால், தமிழரசு கட்சியை பற்றி தெரிந்திருந்தால் அவர் கேட்டிருக்க வேண்டும், இதற்கு உங்களிடம் வேறொரு விண்ணப்பங்களும் வரவில்லையான்று. வந்திருந்தால் அதனை பரிசீலித்து என்ன முடிவை எடுத்தீர்கள் என்றாவது கேட்டிருக்க வேண்டும். எதுவுமே தெரியாத, அடி நுனி தெரியாத, கட்சியை பற்றி அறியாத, இப்படியான ஒரு விடயமும் தெரியாமல் தங்களுக்கு வாக்கு சேகரிக்கிற இதே பெண்கள் நாளைக்கு வந்து இங்கே நிற்பார்கள். இல்லை, உண்மையில எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் இந்த இடத்துல இந்த விஷயத்தை கதைச்சிருக்க வேணும். ஏன் இவர்கள் விண்ணப்பித்திருக்க, அவர் சொல்லித்தான் நாங்கள் விண்ணப்பித்தோம். அவர் எங்களுக்கு தொலைபேசியில் சொன்னார், உடனே விண்ணப்பியுங்கள் என்று. உடனடியாக மாவை சேனாதிரா ஐயாவிடம் கொண்டே நீங்கள் இதை கொடுங்கள், தாமதிக்காமல் கொடுங்கள் என்று எங்களுடைய பெண்களுக்கு அறிவுறுத்தியதே அவர்தான். ஆனால் அவர் அந்த இடத்துல கேட்டிருக்க வேணும், ஏன் இவர்களை நீங்கள் எடுக்கவில்லை என்று. அந்த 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 விடயத்தை அவர் கதைக்காதது உண்மையில எங்களுக்கு சரியான ஒரு கவலை. அவர் எங்களை வெளியேற்றி விட்டு தான் மட்டும் அதில் பயணம் செய்ய முனைகின்றாரா, அல்லது சில படங்களில் சில பேர் பார்த்து அவர் கவலையாக இருக்கின்றார் என்ற மாதிரியான ஒரு பொருளையும் சொல்லுகிறார்கள். நாங்கள் எத்தனையோ மகா நடிப்பை கண்டு வந்தாக்கள். நாங்கள் சிவாஜி என்ற நடிப்பு பார்த்திருக்கிறோம். அந்த காலத்திலிருந்து எத்தனையோ நடிப்பை பார்த்தோம். இந்த நடிப்பெல்லாம் எங்களுக்கு வேண்டாம். இந்த நடிப்புகளை விட்டு அவர் ஏன் ஒரு குரல் கொடுக்க முடியவில்லை? இந்த 5 பெண்களும் அவர் சொல்லி அவருக்கு நாங்கள் தெரிவித்து, நான் 3 நாளைக்கு முதல் அவருடன் கதைக்கின்றேன், நாங்கள் ஒரு ஊடக சந்திப்பை செய்ய போகின்றோம், எங்களுக்கான விண்ணப்பங்களை நாங்கள் அனுப்பிவிட்டோம் என்று எல்லாமே நான் கதைக்கிறேன். ஒரு கிழமைக்கு 2 தரமாவது நான் ஸ்ரீதரன் எம்பியுடன் கதைத்திருக்கிறேன். இந்த தேர்தல் காலங்களிலே அதிகமாக கதைப்பதுண்டு. ஆனால் ஏன் இந்த மாதிரியான விடயங்களில் அவர் குரல் கொடுக்கவில்லை? அவர் என்னத்தை நினைத்து கொண்டிருக்கிறார்? ஏன் அவர் சிறை வைக்கப்பட்டிருக்கிறாரா, அல்லது அவர் மயக்க நிலையில இருக்கிறாரா என்ன என்று எங்களுக்கு தெளிவுபடுத்தணும். இந்த பெண்கள் உண்மையில நிறைய விடயங்கள் அவரால் அவருடைய சகல விடயங்களிலும் நாங்கள் பங்கு பற்றி இருக்கின்றோம். எல்லா விடயங்களுக்கும் இந்த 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 மாதிரியான ஆளுமை மிக்க பெண்களை அவர் அழைப்பதுண்டு. ஆனால் அவருக்கு தெரியும் இவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதில் நிச்சயமாக அவர் தெரியும். ஆனால் ஏன் அவர் மௌனம் சாதிச்சார்? யாருக்கு பயம்? என்ன சிக்கலில் மாட்டியுள்ளார்? எதற்காக அவர் பின்வாங்குகின்றார்? ஏன் திருப்பியும் அந்த அன்றன் பாலசிங்கத்திடம் போயிருக்கிறார் என்றதுக்கெல்லாம் அவர் எங்களுக்கு பதில் சொல்லியே ஆக வேணும். அவருடைய எல்லா விதமான அரசியல் செயற்பாடுகளுக்கும் இந்த பெண்கள் குரல் கொடுத்திருக்கிறார்கள். நிறைய நிறைய வேலைகளை செய்து கொடுத்திருக்கிறார்கள். அவர்களுடைய முழு பங்களிப்பும் அவருக்காக இருந்திருக்கு. ஆனால் அவர் தனக்கு வேட்பாளர் பட்டியல் கிடைத்தவுடன் அத்தனைக்கும் மாவ சேனாதிராசா ஐயா தலைவராக இருந்து இதை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டாம் என்று சொன்ன பிறகும் அவர் அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அப்படி என்று சொன்னால் இதற்குள் ஏதோ இருக்கின்றது. எல்லோருமே அதை சந்தேகப்படுகின்றார்கள். இந்த சந்தேகத்தை அவர் தீர்த்து வைக்க வேண்டும்.
இந்த இரண்டு பெண் வேட்பாளர்களும் தனித்துவமாக எம்.ஏ. சுமந்திரன் அவர்களினால் தெரிவு செய்யப்பட்ட பெண் வேட்பாளர்கள் என்றதை நான் இந்த இடத்துல உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். யாருடைய விருப்புதலும் ஒப்புதலுமின்றி அவர் தன்னிச்சையாக எடுத்த முடிவு. அவருடன் கூட பயணிக்க போகின்ற, அவரோடு முன்னர் பயணித்து கொண்டிருந்த, அவருக்கு நன்கு தெரிந்த, அவருக்கு சமூக வலைத்தளங்கள் ஊடாகவும் முன்னைய தேர்தலிலும் பிரச்சாரங்களை மேற்கொண்ட இருவரையுமே அவர் எங்கள் யாருக்கும் தெரியாமல் திருட்டுத்தனமாக நியமித்திருக்கின்றார். விண்ணப்பித்த 4 பெண்களையும் ஏன் பரிசீலிக்கவில்லை? அவர்களுடைய விண்ணப்பங்களில் என்ன குறைபாடுகள் இருக்கிறது? பாராளுமன்ற வேட்பாளர் ஆகுவதற்கான என்ன தகுதிகள் அவர்களில் இல்லை என்பதை அவர் நிரூபித்துவிட்டு அந்த இரு பெண் வேட்பாளர்களை நிறுத்தி இருந்தால் நாங்கள் ஒத்துழைப்பு கட்டாயமாக வழங்கியிருப்போம். இது தன்னிச்சையாக ஒரு ஆணாதிக்க சிந்தனையோடு தன்னோடு பயணிக்கக்கூடிய 2 கொத்தடிமைகளை அவர் அங்கே நிறுத்தி இருக்கிறார் என்பது இந்த இடத்துல நான் ஆணித்தனமாக பதிவிட்டுக் கொள்கிறேன்.
வணக்கம்.
நான் இன்று இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடன் இணைந்து அவர்கள் எல்லோருடன் சேர்ந்து பயணித்து இந்த எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடப் போவதையிட்டு நான் மிகவும் பெருமைப்படுகின்றேன். இந்த கூட்டணியுடன் இணைந்து எனது மக்களுக்காக நமது தேசியத்தின் பேரில் அவர்களுடன் தொடர்ந்து பயணிக்க எண்ணியுள்ளேன்.
நீங்கள் சொல்லுங்க.
எனது கணவர் மாமனிதர் ரவிராஜின் பாதையில் நான் தொடர்ந்து பயணித்து தமிழ் தேசியத்துக்காக நான் தொடர்ந்து பயணித்து அவர் விட்ட பயணத்தை தொடர வேண்டும் என்று எண்ணி இந்த கூட்டணியுடன் நான் சேர்ந்து இயங்குகின்றேன்.
2024ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 14ஆம் தேதி நடைபெற இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் ஒரு வேட்பாளராக சங்கு சின்னத்திலே நமது தேசியத்தின் திரட்சியை தொடர்ந்தும் சங்கு சின்னத்தினூடாக முன்னெடுத்து செல்வதற்கு வரும் தேர்தலிலே ஒரு வேட்பாளராக நான் பயணிக்க இருப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த சந்தர்ப்பத்தை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் தலைவர்கள் ஒன்றிணைந்து இந்த சந்தர்ப்பத்தை எனக்கு வழங்கியிருக்கிறார்கள். அதுபோன்று எமது கட்சியான தமிழீழ விடுதலை இயக்கமும் ஏகமனதாக இந்த சந்தர்ப்பத்தை எனக்கு வழங்கியிருக்கிறார்கள். யாழ்ப்பாண மாவட்ட மக்களும் குறிப்பாக வடக்கு கிழக்கு அனைத்து மக்களையும் நினைவுகூர்ந்து யாழ்ப்பாண மாவட்டத்து மக்கள் கடந்த தேர்தலிலும் எனக்கு பாரிய வரவேற்பை தந்திருந்தார்கள். அதுபோன்று இந்த தேர்தலிலும் எமது தேசியத்திற்கான அரசியல் தீர்வு, நீதி பொறிமுறை, ஒரு தற்சார்பு பொருளாதார கட்டமைப்பு ஆகியவற்றை உருவாக்கி ஒரு வளமான தேசமாக எமது மக்கள், மறைந்த இளைஞர்கள் களம் கண்ட கனவுகள் நனவாக ஒரு வளம் கொண்ட தமிழ் தேசம் உருவாக நாங்கள் பாடுபடுவோம் என்று கூறி மக்களிடம் எங்களுக்கு அமோக ஆதரவை தருமாறும் வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.